மார்புக் கவசமில்லாமல் போரிடும் மாவீரன் rajendira chozhan புடைப்புச் சிற்பம். ஒவ்வொரு தமிழனும் பெருமையுடன் கொண்டாட வேண்டிய சிற்பம். தமிழ்நாட்டின் பாடநூல்களில் இருக்க வேண்டிய சிற்பம். வேறொரு மாநிலத்தில் போற்றுவாரற்று நிற்கிறது. கூர்த்தீட்டும் கல்லை இடுப்பில் கட்டிக்கொண்டு போருக்கு நடுவிலேயே போர்வாளை கூர்த்தீட்டி தீட்டி எதிரிகளை வேட்டையாடிய மாவீரன், இந்த பூமிப்பந்து இதுவரை கண்டிராத பேரரசன் rajendira chozhan போர்க்கோலத்தில் காட்சியளிக்கும் புடைப்புச் சிற்பம் இது.
தமிழதிகாரம்.
இப்பொழுது kolar என அழைக்கப்படும் பகுதி பழங்காலத்தில் குவலாலபுரம் என அழைக்கப்பட்டது. கிபி 350 முதல் இப்பகுதியை கங்க வம்ச மன்னர்கள் ஆண்டு வந்தார்கள். 10ஆம் நூற்றாண்டில் கொங்கணிவர்மன் ஆண்டு கொண்டிருந்த பொழுது rajaraja chozhan இப்பகுதியை கைப்பற்றினான். எருமை நாடு எனும் மைசூரு மற்றும் பல்லாரி பகுதியையும் கொண்ட நுளம்பபாடி நாட்டை தனது ஆளுமைக்குட்பட்ட நிகரிலி சோழ மண்டலத்தில் இணைத்து கொண்டான். இச்செய்தியை கோலாரம்மன் கோவிலில் உள்ள ராஜராஜ சோழனின் கல்வெட்டு தெரிவிக்கின்றது. இக்கோயில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. இக்கோவிலில்தான் போர்க்காட்சிகளை விவரிக்கும் ஒரு புடைப்புச் சிற்பம் உள்ளது. இந்த புடைப்புச் சிற்பத்தின் நடுநாயகமாக போர்க்கோலத்தில் நிற்கும் மன்னன் rajendira chozhan தான் என்பதை ஆய்வாளர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். ராஜேந்திரனின் மார்பில் பாதுகாப்பு கவசம் எதுவும் இல்லை. வெறும் மார்போடுதான் ராஜேந்திரன் போரிடுகிறான். அவனது தலையிலும் எந்த பாதுகாப்பு கிரீடமும் இல்லை. தலைமுடியை கொண்டை மட்டுமே போட்டுள்ளான். அவனது இடுப்பில் சிறு கச்சையை மட்டுமே அவன் ஆடையாக அணிந்துள்ளான். அதிலும் ஒரு குறுவாள் உள்ளது. அத்துடன் இவனது இடுப்பின் வலது பக்கம் ஒரு கல்லை கட்டி கொண்டுள்ளான். போர்வாளை கூர்த்தீட்டும் கல் அது. போர்வாளில் சிக்கிக்கொள்ளும் எதிரிகளின் சதைகளை நீக்கிக் கொள்ளவும் கூர்த்தீட்டிக் கொள்ளவும் அப்படி ஒரு கல்லை இடுப்பில் கட்டி கொண்டிருக்கிறான். அதற்கு முன் கரிகால் சோழன் வெண்ணி பறந்தலை போரில் இப்படி கல்லை கட்டி கொண்டிருந்ததாக வரலாற்று குறிப்பு உள்ளது. ஆனால் அது எந்த வடிவத்தில் இருக்கும் என்பதை காட்சிப்படுத்தி இருக்கும் ஒரே சிற்பம் இதுதான். ஏராளமான போர்களில் வென்று தெற்காசியாவையே ஆண்ட பேரரசன் rajendira chozhan போர்க்களத்தில் எந்தவித பாதுகாப்பு கவசமுமின்றி ஒரே ஒரு கேடயத்தை மட்டுமே பயன்படுத்தி இருக்கிறான் என்பதிலிருந்தே அவன் எத்தகைய மாவீரன் என்பதை அறிய முடிகிறது. அவனது கையில் இருக்கும் போர்வாள் எஸ் போன்ற வடிவத்தில் இரு வளைவுகளை கொண்டதாக இருக்கிறது. rajendira chozhan தன் தலைமுடியை கொண்டை போடுவதற்காக கட்டியிருக்கும் துணி காற்றில் பறப்பதை வைத்து அவன் எவ்வளவு வேகமாக போர்க்களத்தில் சுழன்றாடக்கூடியவன் என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறார் புடைப்புச் சிற்பத்தை வடித்த சிற்பி. இந்த புடைப்புச் சிற்பத்தில் உள்ள போர்க்காட்சிகளை பற்றி பார்ப்போம். ராஜேந்திர சோழனுக்கு இடப்பக்கத்தில் அவனது குதிரை உள்ளது. அதன் வயிற்று பகுதியில் ஒரு வாள் உள்ளது. இந்த வாள் நேரான நீள் வடிவத்தில் உள்ளது. குதிரையின் அருகே முக்கோண வடிவம் கொண்ட மூன்று பதாகைகளை பிடித்தபடி மூன்று ஆட்கள் நிற்கிறார்கள். அந்த மூன்றில் நடுவில் இருப்பது பதாகை அல்ல, அதுதான் மன்னனின் கொற்றக்குடை. ராஜேந்திர சோழனின் போர் வாளால் தலை துண்டிக்கப்பட்ட ஒருவனின் முண்டம் தளர்ந்து விழுவதை ராஜேந்திரனின் கேடயத்தின் அடிப்பக்கத்தில் ராஜேந்திரனின் காலருகில் காணலாம். ராஜேந்திர சோழன் தலைக்கு மேல் வரிசையாக உள்ள சிற்பங்களில் போரில் வெற்றி பெற்ற பின் நடக்கும் கொண்டாட்டங்கள் வடிக்கப்பட்டுள்ளன. மண்டபத்தில் ராஜேந்திர சோழன் அமர்ந்திருக்கிறான். அவனைச் சுற்றி நடன மங்கைகள் நடனமாடும் காட்சிகள் வடிக்கப்பட்டுள்ளன. இந்த புடைப்புச் சிற்பம் ராஜேந்திர சோழன் வாழ்ந்த காலத்திலேயே வடிக்கப்பட்ட சிற்பமாக கருதப்படுவதால் இது மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஆனால் தஞ்சையில் மண்ணுக்கடியில் புதைந்து கிடக்கும் rajaraja chozhan பள்ளிப்படையையே கண்டுகொள்ளாத தமிழ்நாட்டின் அதிகார வர்க்கமா கர்நாடகாவில் இருக்கும் ராஜேந்திர சோழனின் சிற்பத்தை பற்றி கவனத்தில் கொள்ளப் போகிறது?
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.